Real situation where there are some few words which are not.
சில அவர் டாக்டர் கல்யாண சுந்தரம் கேட்குறது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் கேள்வி. ஏன்னா இந்த யூனிகோடு கமிட்டியில் வந்து ஒரு பரிந்துரைக்கும் போது யூனிகோடில் சில illegal combination, illegal and illegal combination ஒரு இது கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இல்லீகல் காம்பினேஷன் அடிக்க முடியாதுங்கிற நிலைமை வரும்போது டாக்டர் சீனிவாசன் சொன்ன மாதிரி அந்த ஒரு டிரான்ஸ்லேட்டேஷன் ஸ்கீமும் அதுவும் கான்ஃப்ளிக்ட் ஆகுது. நீங்கள் சொல்கிறது பூர்ண உண்மைதான். அதுக்கு இப்போ அது வழி வரணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஒரு ஸ்கீமையும் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேரில் ஆப்ஷன் இருக்கும். இப்போ டிரான்ஸ்லேட்டர் ஸ்கீம் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நான் டிரான்ஸ்லேஷன் கீபோர்டு வந்தால் இந்த ஸ்கீமை ஆஃப் பண்ணுறதுக்கு அந்த மென்பொருள்கள் தயாரிப்பாளர்கள் ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். அந்த மாதிரி அந்த ரெக்கமெண்டேஷனில் பரவாயில்ல, இந்த ரெக்கமெண்டேஷன் சேர்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு இல்லீகல் காம்பினேஷன் கொடுக்க முடியுங்கிற ஒரு ஆப்ஷன். I think இது வந்து மோர் ஆஃப் ஒரு recommendation for the software developers. இதை அலோவ் பண்ணுங்க, இதை அலோவ் பண்ணாதீங்க, பட் டிரான்ஸ்லேட்டேஷன் வரும்போது இதை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு கொடுக்குறது ஒரு ஆப்ஷனாக கூட ஒரு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அது வெரி வேலிட் பாயிண்ட்.
இதை வந்து இன்னொரு விதமாகவும் சால்வ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த துணைக்கால், இந்த ஒத்த கொம்பு, ரெட்டை கொம்பு, இந்த ஐகார சிம்பல், இந்த நாலு தான் சாதாரணமாக தனியாக இருக்குது. புள்ளி வேணும்னா ஒன்று வச்சுக்கலாம், 5. இதை வந்து சிம்பிளாக டிஃபைன் பண்ணிடலாம். சிம்பிள் கேரக்டராக போட்டு இதோட இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அது தனி சிம்பிள் வருதுன்னா வரும். அந்த மாதிரி கூட பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே இங்கே இதில் போட்டிருக்கோமா, டேஸில் வந்து போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆல்ரெடி இந்த சிம்பிள்லாம் தனியாக
சிம்பிளை வந்து தனியாக போட்டிருக்கோம். அது வந்து இதோட இதாக கூடாது, அது தனி சிம்பிள், அவ்வளோதான். அப்போ பார்க்குறதுக்கு வந்து இதாக இருக்கும், அவர் கேட்குற மாதிரி அந்த சிம்பிள் வரும். பட் அதை வந்து Tamil எழுத்தாக கனெக்ட் பண்ணாமல் அது ஒரு தனி சிம்பிளாக வருதுன்னு கூட போடலாம். அது ஒரு சொல்யூஷன், அந்த மாதிரி கூட பண்ணலாம்.
டாக்டர் அமைதி ஆனந்த்.
சார் இளங்கோ, செல்லப்பன், கிருஷ்ணமூர்த்தி மூன்று பேருமே மிக அருமையாக இந்த டேஷ் 16 ஏன் கொண்டு வரோங்கிற காரணத்தை விளக்கி சொன்னாங்க. அந்த காரணங்கள் 100% கரெக்ட். அந்த 100% கரெக்டுன்றதுனால தான் இதை கொண்டு வருவாங்க. அதே நேரத்தில் 8 பிட்லேருந்து 16 பிட்டுக்கு போகும்போது டாஸ் 16க்கு போகிறாங்களே ஒழிய யூனிகோடு 16க்கு போகலை. யூனிகோடு 16 ஏன் போகலை அப்படின்னா, யூனிகோடு 16ல் எல்லா எழுத்துக்கும் இடம் கொடுக்கல, டாஸில் எல்லா எழுத்துக்கும் இடம் கொடுத்துருக்காங்க, அதனால் டாஸ் 16 போகிறாங்க. யூனிகோடில் எல்லா எழுத்துக்கும் இடம் கொடுத்தா, யூனிகோடுக்கு எல்லா எழுத்துக்கும் இடம் கொடுத்தா யூனிகோடு 16 டைரெக்டாக போயிடலாம். இந்த சொன்ன எல்லா ப்ராப்ளமும் அதில் சால்வ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் government of India, government of Tamil Nadu, INFID, கணித்தமிழ்ச் சங்கம் எல்லாரும் ஒருங்கிணைந்து அந்த யூனிகோடில் எல்லா எழுத்துக்கும் இடத்த வாங்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு திங்க் பண்ணணும்.
ஓகே, உங்களுக்கு
அது இன்னைக்கு நாளைக்கு நடக்கலாம், அவர் சொன்ன மாதிரி 5 வருஷம் கழிச்சு நடக்கலாம், 50 வருஷம் கழிச்சு நடக்கலாம். அது இன்றைக்கே நடந்தால் நல்லா இருக்கும். அதுக்காக இவங்க முயற்சி எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி.
நீங்கள் சொன்னது கிட்டத்தட்ட 10 வருஷமாக நாங்கள் முயற்சி.
அடுத்த கேள்வி,
ஐயா வணக்கம். கோவைமணி Tamil யூனிவர்சிட்டி. ஐயா சீனிவாசன் ஐயாவுக்கு என்னுடைய கேள்வி, அந்த நெடில் எழுத்துக்கு கேபிட்டல் லெட்டர் போட்டு எழுதணும்னு சொல்கிறாரு. இதனால் 10 எழுத்து எழுத வேண்டிய இடத்துல ஒவ்வொரு எழுத்து கூடுதலாக போகுது. அதையும் நம்ம கணக்கு பண்ணி பார்க்கணும். குறைச்சலான இடத்துல எழுதி நிறைய படிக்கணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அது ஒரு கான்செப்டு. இதை அச்சாக்கும் போது கூடுதலான பக்கங்கள், கூடுதலான வரிகள் தேவைப்படும் இந்த மாதிரியான வரி வடிவத்திற்கு. இன்னொன்று, இந்த ஏற்ற இறக்கம், small letter capital letter small letter capital letter படிக்கும்பொழுது படிக்கிற உணர்வு தடைபடும். இதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். ரெண்டு கேள்வி.
நீங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. நான் வந்து மனிதனை அடிப்படையாக வச்சு செய்யலை, கருவிக்காக பண்ணியிருக்கேன். வெளிநாட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு Tamil எழுத்து தெரியாது. ஆனால் இந்த பேட்டர்ன் கற்றுக் கொடுத்தீங்கன்னா பொறுமை. ஏன்னா அவங்க அந்நிய மொழி எழுத போறாங்க, அவங்களுக்கு Tamil அந்நியம் தான், அவங்க எழுதிடுவாங்க ரோமன்ல. அதை வந்து அழகா கம்ப்யூட்டர் Tamil எழுத்து ஆகி பாட்டிக்கு அனுப்பிச்சிடும். பாட்டி தமிழ்ல அழகா படிச்சிருவாங்க. அந்த நோக்கத்தை பிழை இல்லாமல் இருக்கும். ஏன் பேத்தி அங்கேருந்து அனுப்புறா, பிழை இல்லாம Tamil எழுதுறா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. அவ்வளவுதான். ஆனா வந்து கருவிக்கு சுமையை கொடுக்குறேன், அவ்வளவுதான். ஆனா மனிதனுக்கு இது ஏற்புடையதாக இருக்கும் என்று நான் சொல்லுவது இல்லை.
கடைசி கேள்வி மிஸ்டர் ரவி.
டாக்டர் ஆக்கிட்டீங்க, பயந்துட்டேன். கிருஷ்ணமூர்த்திக்கு நான் இங்கிலீஷில் சொல்கிறேன்.
No problem.
Basically, we were talking about the problem of counting length. That was one of your primary problems. The second thing you were talking was processing power. Now, as far as processing power is concerned, I think if you look at a timeline, 2 years, it will not be an issue because processing power doubles every year. So if you said 2 seconds, it will become 1 second and half second. I think processing power is really not an issue in this, although for certain calculations it's going to be difficult. But the other matter you brought up was for PageMaker and OS to solve these problems, it might take 15, 20 years. I think not necessarily. The problem is if the OS has got the algorithm built in to count your length of your triple byte characters and single byte characters, if it's already provided by the OS, even your component like text control will be easy to implement.
The other possibility is if someone works out, give away the algorithms that are necessary. I think there are only one or two algorithms. One is for counting length, irrespective of number of bytes. The other one would be to recognize the character, 3 byte and single byte. I think you were talking, somebody else has done, they use an intermediate format for recognizing the character. So my disagreement is that in the current Unicode, these problems might be solved in a much shorter time than what was spoken. Your comment on that?
Yeah, some of the, it may be maybe 5 years or whatever it is. The timeline may be shorter, quite possible. But only thing is, when you do the natural language processing, whether you do it straightforward way or in a circuitous way. So there will be a difference, whatever you do, whatever is the best machine available, in that there will be a difference of about 20% or so, or 10% or 15% or 50%, depending on the problem you are solving, the number of times you are doing, the number of times you are comparing two strings, etc. So the problem is the same, whatever is the speed of the machine. So when you compare what happens if you do in this, what happens if you do in that, there will be a perceptible difference. So it is immaterial what is the speed of the thing. Maybe in the longer run we will get at a shorter duration, but the problem also will become harder and harder. The natural language problem we are going to solve will become much more complicated in the later years, which will need quite large number of computations. So the speed increases, but correspondingly the problem complexity also increases. We try to solve better problems or more harder problems. So in that case, always it is better to have a, say, 10% advantage or 20% advantage, irrespective of which machine you are using, which speed you are using, in which year you are using. Even after 20 years, the problem it may be able to give some solutions for if you ask for simple sentences, etc., etc. Even then there will be a difference. Because the fundamental problem is, are you doing in a straightforward way or in a circuitous way? Every time you are going to do extra work. Simple. It doesn't matter about the speed, time or anything, the problem you are solving.
Actually, what I'm stating is this method is going to be, as far as the speed of response between the, same like you were giving.